இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் கூகுளில் அதிகமாக தேடப்பட்ட டாப் டென் திரைப்படங்களோட பட்டியல் இப்போ வெளியாகிருக்கு. அந்த பட்டியலில் முதலிடத்தை பிடித்திருக்கும் படம் ஷாருக் கான் நடித்த ஜவான் திரைப்படம், ரெண்டாவதாக கதார் டூ திரைப்படம், மூன்றாவதாக ஓப்பன்ஹைமர் திரைப்படம், நான்காவதாக ஆதிபுருஷ் திரைப்படம், ஐந்தாவதாக பதான் திரைப்படம், ஆறாவதாக தி கேரளா ஸ்டோரி திரைப்படம், ஏழாவதாக ஜெயிலர் திரைப்படம், எட்டாவதாக லியோ திரைப்படம், ஒன்பதாவதாக டைகர் த்ரீ திரைப்படம், பத்தாவதாக வாரிசு திரைப்படம் இருக்குது. ஜெயிலர் மூவி நியர் மீ அப்படிங்கிற டேக்கில் வந்து கூகுளில் அதிகமாக சர்ச் பண்ணியிருக்காங்க. தமிழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதிகமாக சர்ச் பண்ண படத்தில் நம்ம தலைவரோட ஜெயிலர் படம் தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. விஜய் நடித்த லியோ படம் வந்து ஜெயிலர் படத்துக்கு கீழே தான் இருக்குது. எப்போவும் சோசியல் மீடியாவில் நாங்கள் தான் கிங்கு, நீங்கள் வேணால் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக இருக்கலாம் அப்படின்னு விஜய் ரசிகர்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சோசியல் மீடியாவிலையும் சரி, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லேயும் சரி, தலைவர் கிங் இல்லை, எம்பரர். அதை அப்பப்போ தலைவர் வந்து நிரூபிச்சிட்டே தான் இருக்கார்.